இறை நன்மையினால் புகழ்ச்சி. அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழக் கடவது. நீதிமொழிகள் 31:31. மனுக்குலத்திற்கு கடவுள் அருளும் நன்மைகள் ஏராளம். உழைப்பில் மேன்மை, நற்குணங்கள் நிறைந்த நற்சான்றுள்ள மனைவி, குடும்பத்தை சூழ்ந்திருக்கும் பிள்ளைகள், இவைகளெல்லாம் கடவுளுக்கு பயப்படுகிற மனுஷன் பெறும் நன்மைகள் என்பது சங்கீதக்காரரின் பாடல் வரிகள். குடும்பங்களை கட்டியெழுப்பும் பணியில் பெரும் பங்கு பெண்களுக்கு உரியது என்பது நாம் எல்லாரும் மறுக்க முடியாத உண்மையாயிருக்கின்றது. கடவுள் குடும்பங்களுக்கு அருளும் நற்குணங்கள் நிறைந்த பெண் தன் செயல்களினால் புகழப்படுகின்றாள். தன் பிள்ளைகளால் பாக்கியவதி என்றும் தன் புருஷனால் குணசாலியான ஸ்திரீகளில் சிறந்தவள் என்றும் புகழப்படுகின்றாள். இந்த பாராட்டும் புகழ்ச்சியும் காலத்தால் அழிந்து போகும் அழகின் நிமித்தம் பெற்றதல்ல, நற்குணங்கள் நிமித்தம் பெற்றுக்கொள்கின்றாள். இந்த நற்குணங்களுக்குரிய அடித்தளம் எது? கடவுளுக்கு பயப்படுகிற பயமே புகழ்ச்சிக்கு காரணமாகவும் நற்குணங்களுக்கு ஆதாரமாகவும் அமைகின்றது. நீதிமொழிகள் 31:30. இறை உறவில் நிலைத்திருந்த ஸ்திரீகளால் குடும்பங்கள் மேன்மையும் புகழ்ச்சியும் அடைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஸ்திரீகள் விலை உயர்ந்த முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தவர்கள் என்பது திருமறை நமக்கு தரும் செய்தியாகும். எனவே பெண்கள் தங்கள் பொறுப்பினை உணர்ந்து குடும்பங்களில் தங்களது கடமையை நிறைவேற்றுவதும் இறைவனை சார்ந்து வாழ்வதும் சிறப்புக்கு உரியது. அங்ஙனம் வாழும்போது குடும்பங்கள் பக்தி நெறியில் தழைத்தோங்கும். மேலும் குடும்ப அங்கத்தினர்கள் அனைவரையும் அரவணைத்து ஒருங்கிணைத்து பெண்கள் செயல்படும் போது குடும்பங்களில் இறைமாட்சி விளங்கும் என்பதில் ஐயமில்லை. ஜெபம். நன்மைகளின் ஆதாரமான ஆண்டவரே, நற்செயல்கள் புரிந்து பிறருக்கு நலம் வழங்குவோராய் நாங்கள் வாழ துணை புரிவீராக. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். இறை நன்மையினால் புகழ்ச்சி.